பறக்கி நேரம்
பாருங்க, சாயங்கால நேரம். மைனா, காகம். பாருங்க, மைனா, காகம், பறவைகளின் சரணாலயம் போல இந்த ஒரு ஆயினி மரம் நிக்கி பாருங்க. அந்த ஆயினி மரத்தில் நிறைய பறவைகள் வந்திருந்து அந்த ஆயினி மரத்தில் உள்ள அந்த பழங்கள் சாப்பிடுறதுக்காக வந்து இருப்பாங்க அதில். அங்கே பாருங்க, பறந்து அந்த மரத்தில் வந்து இருக்கு, தெரியுதுங்களா? நான் இங்கே கொண்டு போக மாட்டேன், இங்கே தள்ளி.
எல்லா மரத்துலையும் பளு பளு பளுன்னா தெரியும்.
ஓ.
நடந்து வந்து ஒன்றொன்னா ஒவ்வொரு மரத்துலையும் ஒன்றொன்னா வந்து.